நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பார்வையால என்ன சாச்சிட்டானே.
என்னன்னே தெரியல, ரெண்டு நாளா சாரு வீட்டுல ஆளே காணோம். யார்கிட்ட கேட்டாலும் ஏதாவது சொல்லுவாங்க. இப்ப அவ எங்க இருக்கான்னு யார்கிட்ட கேட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி, எப்படியாவது அவர்கிட்ட நம்ம லவ்வர் ரெண்டு நாளா சொல்லிடலான்னு நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஆளே கையில சிக்க மாட்றாளே.
ஏ விஷ்ணு, எப்பவுமே இந்த சிட்டிக்குள்ள கார் சவுண்ட்ல அப்படியே ஒரே மாதிரி இறைச்சலா இருக்கும்ல. ஆனா இங்க பாரேன், எவ்வளவு நேச்சரா இருக்கு, அப்படியே சைலண்டா இருக்கு. பின் ட்ராப் சவுண்ட் கூட வராது, அவ்வளவு அழகா இருக்கு. பத்தாததுக்கு இந்த குருவி சவுண்டுங்கெல்லாம் அழகா இருக்குடா. என்னடா விஷ்ணு அமைதியா இருக்க, ஏதாவது சொல்லு. விஷ்ணு, விஷ்ணு, டே விஷ்ணு.
ஆ சொல்லு சபரி, எ- என்ன என்ன சொல்லிட்டு இருந்தா?
அப்ப இவ்வளவு நேரமா நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு நீ காதுலயே வாங்கல, அப்படிதானே?
இல்லடா, ஏதோ ஏதோ ஒரு திங்கிங்ல இருந்தேனா அதான். ச- சரி சாரி, என்னன்னு சொல்ல.
ஓகே, உனக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் மட்டும் தெரியுது, ஆனா அது என்னன்னு தெரியல. உனக்கு விருப்பம் இருந்தா என்னன்னு சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
இது பிரச்சனையா? சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க சிரிச்சா உடனே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நாங்க நம்பிடணும், அப்படிதானே? ஏய் ரொம்ப ஓவரா நடிக்காதடா. சின்ன வயசுல இருந்து நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். உன் ஃபேஸ் எப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
ச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சபரி, விருப்பம் இல்லாமல்லாம் இல்ல. இல்ல இந்த விஷயத்த எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல, அதனாலதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
டேய், என்கிட்ட சொல்றதுக்கு என்னடா, எதா இருந்தாலும் எனக்கு தானே நீ சொல்லுவ, அப்புறம் என்ன சொல்லு.
இல்ல மச்சான், கிடா வீட்டு பூசணிக்கு நான் சொன்னேன்ல, நம்ம வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்க ஒரு பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு நாளா லவ் சொல்லலான்னு பாத்துட்டு இருக்கேன். ஆனா அந்த பொண்ணை நான் பார்க்கவே முடியலடா. எப்பவும் சாப்பிட போகையில பார்ப்பேன், ஆனா ரெண்டு நாளா என்னமோ தெரியல, ஆளே காணோம். வெளியில எங்கேயும் போயிட்டாங்களா என்னன்னு வேற தெரியலடா. அதான்.
யாரு? ஆர்த்தி கீர்த்தி ஃப்ரெண்ட் சார்வ சொல்றியா?
ஆமா சபரி, ரெண்டு நாள் அவளை எப்படியாச்சும் பார்த்து என் லவ் சொல்லிடலான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆனா ஆளே பார்க்க முடியல, எங்கதான் போனானே தெரியல.
டேய் என்ன சொல்லிட்டு இருக்க நீ? அந்த பொண்ணு முதல்ல ஊர்லயே இல்ல, அது உனக்கு தெரியுமா?
என்னடா சொல்ற, ஊர்ல இல்லையா? யாரும் எங்கேயும் போறதா சொல்லவே இல்லையே. காப்பு கட்டியிருக்க நேரத்துல யாரும் எங்கேயும் போக மாட்டாங்களே.
ஆமா விஷ்ணு, நீ சொல்றது சரிதான். காப்தரையில யாரும் வெளில போக மாட்டாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஏதோ அர்ஜென்ட்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் முன்னாடியே லண்டன் கிளம்பி போயிட்டாளே.
என்னடா சொல்ற, லண்டன் போயிட்டாளா?
எப்படி, எதுக்கு எதுவுமே சொல்லாம போயிட்டா?
ஏய், முதல்ல இந்த ஷாக் ஆன மாதிரி பேசுற பத்தியா, அதை நிறுத்து. அந்த பொண்ணை நீ தான் லவ் பண்ற, அந்த பொண்ணு உன்னை லவ் பண்றான்னு உனக்கு தெரியுமா?
ஆமாண்டா, அவளும் தான் என்னை லவ் பண்றா. அவ பார்க்கும்போது பேசும்போது என்கிட்ட பேசுற விதத்தெல்லாம் வச்சுதான் நான் சொல்றேன், அவளும் என்னை லவ் பண்றா. அதான் நானே ஃபர்ஸ்ட் அவள்கிட்ட லவ் சொல்லிடலான்னு ரெண்டு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவ ஊருக்கு போனது எனக்கு தெரியவே தெரியாதுடா.
இல்ல விஷ்ணு, நீ நினைக்கிறது தப்பு. அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணல, நீ தான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்கு. அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கதா ஆர்த்தி என்கிட்ட சொன்னான்.
என்னடா சொல்ற? ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? ஆனா அவ என்கிட்ட பேசின விதம் பழகின விதம் என்னை லவ் பண்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அவ கண்ணாலே என்கிட்ட பேசினாடா, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி.
டேய், அவள் லண்டன்லயே பிறந்து லண்டன்லயே வளர்ந்த பொண்ணுடா. இங்கிருந்து போன ஆர்த்தி கீர்த்தி எல்லா பசங்களோடய கேஷுவலா தான் பேசுறாங்க, பழகுறாங்க. பின்ன அவ அங்கேயே இருக்கிறவ, அவ எல்லாரோடையும் அப்படித்தானே பேசுவா. அதை நீ தப்பா நினைச்சுக்கிட்டா என்ன பண்ண முடியும் சொல்லு? இதுக்கு மேலையும் தெளிவா சொல்லணும்னா அவ உன்னை லவ் பண்ணல, ஜஸ்ட் உன்னோட பேசியிருக்கா, பழகிருக்கா, அவ்வளவுதான். அத நீ தான் லவ்னு தப்பா நினைச்சிட்டு இருக்க. டேய் விஷ்ணு, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு நீ மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்க? என்னை பாரு. டேய், உன்னதான் சொல்றேன், என்னை பாருன்னு சொன்னேன். இப்ப என்ன ஆயிடுச்சு? எதுக்கு நீ மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க?
இல்லடா சபரி, நமக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து என்னை பத்தி உனக்கு முழுசாவே தெரியும். இது நாள் வரையும் எனக்கு யார் மேலேயும் இது மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வந்ததே கிடையாதுடா. என்னமோ தெரியல, அவளை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. அவ பேசுனது எனக்கு பார்க்க அழகா தெரிஞ்சுச்சு. சரி, இவன் நம்ம லைஃப் பார்ட்னரா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனா கனவு மாதிரி எல்லாம் போயிடுச்சுல.
விஷ்ணு, நம்ம லைஃப்ல நம்ம நினைக்கிற எல்லாமே நடந்துச்சுன்னு வச்சுக்குவேன், நம்ம லைஃப் ஜாலியாவும் இருக்காது, சுவாரஸ்யமாவும் இருக்காது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா நேத்து வரையும், நேத்து நைட்டு பன்னெண்டு மணி வரையும் என் லைஃப் எங்கிட்டடா போகுது, எப்படிடா போகுது, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது, நமக்கு நம்ம எது நினைச்சாலும் கிடைக்க மாட்டுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த பன்னெண்டு மணிக்கு மேல நான் நினைச்சது எல்லாமே நடந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். அப்படி ஒண்ணு நடந்துச்சு. அதை இப்போ நான் உன்கிட்ட சொல்ல விரும்பல, கூடிய சீக்கிரம் உன்கிட்ட தான் சொல்லுவேன். இருந்தாலும் அது நடந்துச்சு. அது மாதிரி உன் லைஃப்லயும் ஒரு மிராக்கிள் நடக்கும். கண்டிப்பா உன் லைஃப் உனக்கு பிடிச்ச மாதிரி மாறும் பாரு.
இல்ல சபரி, எனக்கு அதுவும் நடக்கும்னு தோணல. உன் லைஃப்ல நடந்துச்சுன்னா நீ லக்கி. என்னதான் உனக்கு ஒரு சில விஷயம் கிடைக்கலனாலும் மற்ற விஷயங்கள்லாம் கிடைக்குது. ஆனா என் லைஃப்ல நான் நினைக்கிற எதுவுமே கிடைக்க மாட்டேதுடா. சின்ன வயசுல இருந்து படிக்கிறதுல இருந்து எல்லாமே அம்மா அப்பா சொல்றதே கேட்டுட்டு இருந்தேன். என் லைஃப் அது எனக்கு பிடிச்ச மாதிரி அமையும்னு நினைச்சேன். பாதியிலே வந்தவ பாதியிலே போயிட்டா.
டேய், என்ன இப்படி சொல்லிட்ட? அப்பா இல்லாதவங்களுக்கு தாண்டா அப்பாவோட கஷ்டம் தெரியும். நீ பாட்டுக்கும் அசால்ட்டா அப்பா அம்மா இஷ்டப்படி இருக்கிறேன்னு சொல்ற. அவங்க கிடைக்கிறதெல்லாம் வரோம். எங்க அம்மா மட்டும் இருக்கும்போதே எனக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கே, எங்க அப்பா இருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும்னு நினைச்சிருக்கேன். அப்படிலாம் சொல்லாதடா.
டேய் இல்லடா, நான் அம்மா அப்பாவெல்லாம் குறை சொல்லல. அதுலயும் அம்மாவெல்லாம் எந்த விதத்துலயும் குறையே சொல்ல முடியாது. அவங்க நம்ம என்ன கேட்டாலும் செய்வாங்க. அப்பாவும் அப்படிதான், எது கேட்டாலும் அதை விட பெட்டரா தான் செஞ்சு தராங்க. இருந்தாலும் நம்ம விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கேட்டு பண்ண மாட்டாங்க. அது கொஞ்சம் மன கஷ்டமா இருக்கும். பத்தாததுக்கு இப்ப நான் லவ் பண்ண பொண்ணும் எனக்கு கிடைக்க மாட்டா. அதான் ஒரு மாதிரி நான் ஒரு மாதிரி இருக்குடா.
இப்ப என்ன உனக்கு மைண்ட் ரிலாக்ஸா இல்ல, ஒரு மாதிரி அப்செட்டா இருக்க, அவ்வளவுதானே? இன்னும் ஒரு பத்து நிமிஷம் என் ஃப்ரெண்டு ரீச் ஆயிட்டான் ஊருக்குள்ள, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவான். அப்புறம் பிரதீப்பும் இங்கதான் இருக்கான். எல்லாரோடையும் பேசினீங்கன்னா எல்லாமே நார்மல் ஆயிரும். அப்படி இல்லையா எல்லாரும் சேர்ந்து பார்ட்டிக்கு போலாம்.
என்னது பார்ட்டியா? அட போடா, என் வயிற்றுல வாங்கி கொட்டிக்கிறதுக்குன்னே எல்லாத்தையும் சொல்லுவோம் போல இருக்கு. ஆபீஸ்ல ஏதாவது பார்ட்டின்னு சொன்னாலே அப்பா அன்னைக்கு ஆபீஸே போக வேண்டாம்னு சொல்லிடுறாரு. நீ என்னன்னா பார்ட்டி கீட்டிங்கிற. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வர சொல்ல, எல்லாரோடையும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தா மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும்னு தோணுது.
டேய் விஷ்ணு, நானும் சும்மா தானே சொன்னேன். கோவில் திருவிழா டைம்ல எல்லாம் பார்ட்டிக்கெல்லாம் போக முடியாது, வீட்லயே அனுப்ப மாட்டாங்க. நம்ம போய் பிரதீப் சிவாவோட எல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தா டைம் போறதே தெரியாது. அதுவும் இல்லாம அந்த பிரதீப் நாய் செமையா காமெடி பண்ணுவான். நாய் எந்திரிச்சானா என்னன்னு கூட தெரியல, ஃபோன் பண்ணி பார்க்கணும்.
இல்ல சபரி, இருந்தாலும்.
டேய் போதும், நீ எதுவும் பேச வேண்டாம். கொஞ்ச நேரம் வாய் பேசாம என் கூட வர்றியா?
சோனி, இன்னும் ஒரு நைட்டு தான் இருக்கு. நம்ம மதியத்துக்கு மேல போயிட்டு பிளவுஸ் தைக்க கொடுத்த இடத்துல கேட்டுட்டு வந்துருவோமா?
நான் காலையிலே அம்மா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி பேசிட்டேன். நைட் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். இல்லைம்மா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, சாயந்தரமே வந்து வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நம்ம பாக்கி காசு கொடுத்துட்டு போய் ப்ளவுஸ் வாங்கிட்டு வர்றது தான்.
சோனி, எனக்கு எப்படா விடியும் நம்ம கோயில் திருவிழாவுக்கு போவோம்னு இருக்குடி. ரொம்ப நாள் ஆச்சுல. போன வருஷமா சுடிதார் போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் தான் தாவணி போட போறேன். ஐயோ.
ஏய், நீ என்னதான் தாவணி பாவாடை போட்டாலும் குட்டை கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்க போற. அதை போட்டா என்ன, போடலன்னா என்ன?
ஆமா, நான் குட்டை கத்திரிக்காய் மாதிரி இருப்பேன். இவன் மட்டும் அப்படியே சாரியில ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருப்பா. ஓடி சரியான எலும்பி மாதிரி இருப்ப.
இப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் சாரியில் பார்க்க அழகாக தான் இருப்பேன். எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நான் உன்னை குட்டை கத்திரிக்கான்னு சொன்னாங்க. வேணா பொறாமையில என்னை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, இவன் மேல அப்படியே எனக்கு பொறாம வந்துட்டாலும். என்னடி ஆயா ஆச்சரியாது, காலங்காத்தால விடிஞ்சு விடியாம ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படியெல்லாம் நடக்காதே. இந்நேரம் சண்டை பண்ணிருப்பீங்களே, என்ன சண்டை உங்க ரெண்டு பேருக்கும்? ஆ பாருமா இவளை, நான் தாவணி பாட போட்டா குட்டை கத்திரிக்காய் மாதிரி இருப்பேன் என்னை சொல்லி பழிக்கிறா.
அம்மா நான் மட்டும் பழிக்கலாம், அவளும் தான் என்னைய பழிச்சா. நான் சாரியில பார்க்க எலும்பா ஓன மாதிரி இருப்பேனா அப்படி சொன்னான்.
அம்மா இல்லம்மா, நான் ஓனாலாம் சொல்லவே இல்லை. அவன் என்னை குட்டை கத்திரிக்கான்னு சொன்னா அதனால நீ சேலையில பார்க்க எலும்பு மாதிரி இருப்பேன்னு சொன்னேன். நான் ஓனாலாம் சொல்லல. அப்ப எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போடுறான், நம்பாத. ஐயோ கடவுளே, ஏன்டி நீ இந்த பாடுபடுத்துறீங்க? ஏற்கனவே மைக் செட்டு சவுண்டுல எல்லாம் காது கிழிஞ்சு போய் கிடக்கு. பத்தாதுக்கு நீங்க வேற கத்துறீங்க. கொஞ்ச நேரம் தான் ஆஃப் பண்ணி போடுறாங்க, கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா நீங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நினைக்கிறேன்டி, ஏன்டா ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்தோம்னு. மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க ஆம்பளை பிள்ளையெல்லாம் கஞ்சி ஊத்துதோ இல்லையோ, இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் நாளை பின்ன கஞ்சி ஊத்துங்கன்னு. நீங்க கஞ்செல்லாம் ஊத்த மாட்டீங்கடி, சோத்துல எனக்கு விஷத்தை தான் வைப்பீங்க.
கவலைப்படாதம்மா, கண்டிப்பா நீ சொன்ன விஷயத்த நான் பண்ணனா இல்லையோ சத்யா பண்ணுவா.
அம்மா தாய்ங்களா, எங்களுக்கு கை கால் இருக்க வரையும் நாங்களே எல்லாத்தையும் ஆக்கி குடிச்சுக்கிறோம். நீ எங்களுக்கு கஞ்சி ஊற்ற வேண்டாம், கூழும் ஊற்ற வேண்டாம். போற இடத்துல ஒழுங்கா இருந்தா மட்டும் போதும். அம்மா சோனி சொல்ற மாதிரிலாம் இல்லம்மா, நான்லாம் உன்னை நல்லா தான் பார்த்துப்பேன். சரி சரி, நீ சொன்னதே பெரிய சந்தோஷம் தான். ஆனா இப்ப உங்களால எனக்கு ஒரு வேலை ஆகணுமே, யார் எனக்கு அந்த வேலையை பார்த்து கொடுக்க போறா?
ஆ என்கிட்ட சொல்லுமா, எந்த வேலையா இருந்தாலும் நானே செய்றேன்.
நாங்க செய்ய மாட்டோமா? அம்மா நீ எனக்கு சொல்லுமா, நான் செய்யறேன். அடேங்கப்பா, என் பிள்ளைலாம் அது எவன வேலை எப்படி கேக்குதுங்க? சரி சரி சத்யா, நீ போயிட்டு பூ மாதிரி வீட்டுல ஒரு ரெண்டு லிட்டர் பால் அத்தைட்டு வாங்கிட்டு வந்துடுறியா? என்னது பூ மாதிரி வீட்டுக்கு பால் வாங்க போகணுமா? அம்மா வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுமா, பூ மாதிரி வீட்டுக்கு நான் போகலம்மா. என்னடி ஆயாது, ஸ்கூல் விட்டா அவ என்னன்னா இங்கேயே தான் குடியா கிடப்பா, நீ என்னன்னா அவ வீட்டுலதான் குடியா கிடப்ப. இப்ப என்னன்னா அங்கேயும் போக மாட்டேன், அவளை இங்கிட்டு வர்றதில்ல. என்ன ரெண்டு பேருக்கு சண்டையா என்ன? இல்லம்மா அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, சண்டையெல்லாம் இல்லை. எக்ஸாம் வந்துருச்சுல, அதனால நாங்க ரெண்டு பேரும் அதிகமா மீட் பண்றதில்ல, பேசுறதில்ல, படிக்கலான்ட்டு ஒரு முடிவு எடுத்தோம். அதேங்க அப்பா, உலகம் மகா அதிசயமடி, ரெண்டு பேரும் பேசாம இருக்கிறேன்னு சொல்றது. சரி சரி, நீ அவளோட பேசவும் வேண்டாம் பழகவும் வேண்டாம், போ போய் ரெண்டு லிட்டர் பால் மட்டும் அத்தைகிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துரு. மறுபடியும் போக முடியாதுன்னு சொன்னோம்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் காரணம் கேட்பாங்க. அங்க போனா பூமாரி அண்ணன் வேற இருப்பாங்களே, ஐயோ அவங்கள பார்த்தாவே பயமா இருக்கு. என்னதான் அவங்களோட ஃப்ரெண்டா பேசி பழகுனாலும் இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாவே இருக்கு. முன்னாடியெல்லாம் அம்மா போக சொன்னா உடனே சக்தி மச்சானை பார்க்கலான்னு ஆசையா போவேன். ஆனா இப்பெல்லாம் சக்தி மச்சானை எங்க பார்க்க முடியுது? அருள் மச்சான் தான் இருக்காரு. அவரை பார்த்தா ரொம்பவே பயமா இருக்கு. அவர் ஏன் தான் நம்மள ஒரு மாதிரி பாக்குறானே தெரியல. இன்னைக்கு என்ன ஏதுன்னு கேட்டுருவோமா? ஆமா, அவரை பார்த்தா பேச்சே வர மாட்டேது, எங்கன்னு கேக்குறது. என்ன சித்தியா, நீ போறியா இல்ல சோனியை போய் தர சொல்லிட்டா? சரிம்மா நானே போயிட்டு வரேன். போறதெல்லாம் சரிதான், எங்க போனாலும் இந்த பேண்ட் சட்டையை போட்டு போறதை நிறுத்து முதல்ல. பார்க்க கன்றாவியா இருக்கு. ஒழுங்கா சுடிதாரு இல்லாட்டி தாவணி பாடை ஏதாவது எடுத்து போட்டுட்டு போ, இல்லைன்னா நீ போக வேண்டாம், நானே போய் வாங்கிக்கிறேன். சரிம்மா, சும்மா நைன் நைன் கடிக்காத. எப்பவுமே நீ நார்மலாவே பேச மாட்டியா? என்கிட்ட மட்டும் ஏமா இப்படியே பேசுற? ஆமாண்டி ஆயா, எனக்கு ரொம்ப ஆசை என் நேரமும் உன்னை கடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு. பிள்ளையில ஒழுங்கா இருந்தா ஏன் நான் பேச போறேன்? போ, போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு போ. சரி சரி, மாத்திக்கிட்டே போறேன். நீ எதுக்கிட்டு என்னையே பார்த்து நிக்கிறவ? போ, போயிட்டு சின்ன பொண்ணு சித்தி வீட்டுல பூ இருக்குதான், கணேஷ் தப்பா வாங்கிட்டு வந்திருக்காரா, அதை போய் வாங்கிட்டு வா.
ஏம்மா அதான் அப்பா வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்களே, அப்புறம் ஏன் அவங்கள வாங்கிட்டு வர சொன்ன?
நான் எங்கடி வாங்கிட்டு வர சொன்னேன்? நான் வாங்கிட்டுலாம் வர சொல்லல, அப்பாட்ட மட்டும் தான் சொல்லியிருந்தேன். சின்ன பொண்ணு சித்தி தான் ஃபோன் பண்ணி வர சொன்னா, பூ நிறையா இருக்குக்கா வந்து எடுத்துட்டு போங்க, உங்க வீட்டில் தான் நிறைய பேர் இருக்கீங்க வைப்பீங்க, நான் என்ன அவ்வளோ பூவா வைக்கிறேன் அப்படின்னா. சரி நான் பிள்ளைய வர சொல்றேன்னு சொன்னேன்.
சரிம்மா நான் போய் வாங்கிட்டு வரேன். ஆமா சித்தி பெரியம்மா யாரையுமே காணுமே, எங்கம்மா?
எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆள கோயிலை தவிர எங்கேயும் போகல. எல்லாருக்கும் ஒரு மாதிரி பிடிச்சி கடிச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னதுனால செல்வி சித்தி தான் அவ வீடு வரையும் கூட்டிட்டு போயிருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ஆமா எங்க ஆர்த்தி ஆளே காணோம். நானும் காலையிலேருந்து தேடி பார்த்தேன், ஆளே காணுமே.
தெரியலையேம்மா, காலையில ஆர்த்தி கீர்த்தியும் ஒன்னா மாடி ரூம்ல பார்த்தேன், அதுக்கப்புறம் இன்னும் நான் பார்க்கலம்மா. நான் பார்த்தா சொல்றேம்மா.
ஏதோ அவளுக்கு போறேன்னு சொன்னா கூட போயிட்டு வா, ஒத்தையா எங்கேயும் அனுப்பாத சரியா? ஏதாவது பிரச்சனைனா அப்புறம் நம்ம தலையில தான் வந்து விடியும்.
சரிம்மா நான் பாத்துக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் சின்ன பொண்ணு சித்தி வீட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரி போனா வந்தோம்னு இரு, போயிட்டு அங்கேயே கதை பேசிக்கிட்டு இருக்காம வீட்டுல வேலை கிடக்கு, வந்துரு.
சரிம்மா, போனோடனே வந்துடுறேன். போயிட்டு பூவை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே ஆரம்பிச்சிருவியே.
சரி சரி போ, போயிட்டு வா. அவளுக்கு ரெண்டு நேரம் போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம அடுப்படி வேலையை முடிச்சிடலாம்.
அண்ணி.
அடட வாசுமதி, நானே வீட்டு பக்கம் வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட.
என்ன நீ எதுவும் சேதியா?
இல்ல சுமதி, சேவையெல்லாம் ஒண்ணும் இல்ல. போன வருஷம் பால் குடம் எடுத்தேன், இந்த வருஷம் எடுக்கிறியா என்னன்னு தெரியல. இன்னும் வேற சொல்லாம இருக்கியா? உனக்கு துணிமணி வேற எடுக்கணும், அதான் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டுப்படலான்னு வீட்டு பக்கம் வரலான்னு நினைச்சேன்.
இல்ல நீ இந்த வருஷம் எடுக்கல, இந்த வருஷம் விட்டுட்டு அடுத்த வருஷம் எடுக்கலாம்னு தான் இருக்கேன். பிள்ளைக்கு நல்லது எதுவும் நடந்துச்சுன்னா ஒரு வழியா அடுத்த வருஷம் எடுக்கலாம்னு இருக்கேன்.
ஏன் என் மருமகளுக்கு நல்லது நடக்காமலாம் இருக்கும்? அதெல்லாம் கூடிய சீக்கிரமே நடக்கும். நீ வீட்டுல அந்த பிள்ளைகிட்ட போய் விசாரிச்சியா என்ன?
ஆமா நீ அதை பத்தி தான் பேசிட்டு போலான்னு வந்தேன். நீங்க சொன்னதுனால அந்த பிள்ளைகிட்ட போய் ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டியா கேட்டேன். யாரையும் விரும்பலன்னா சொல்லு, கல்யாணம் கூட பண்ணி வச்சிருவேன், அதை விட்டுட்டு எதையும் மறைக்காத அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்த்தேன். ஆனா அந்த பிள்ளை சத்தியம் பண்ணாத குறையா சொல்லுதே, நீ நான் யாரையுமே விரும்பல, நீங்க சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்குது. இதுக்கப்புறமும் அந்த பிள்ளைய போயிட்டு கட்டாயப்படுத்தக்கூடாதுல்ல, அதனாலதான் சரி ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு வந்தேன்.
என்ன சுமதி, பிள்ளைக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும் பொய் எதுவும் சொல்லலையே. இல்ல நீ திட்டுவான அவ பொய் எதுவும் சொல்லிட்டாளா என்னன்னு தெரியல. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா விசாரிச்சுக்க. எங்க அக்காட்ட எல்லாமே சொல்லிட்டேன், அது சரின்னு தான் சொல்லியிருக்கு. புள்ள நல்ல பிள்ளையா இருந்தா ஓசுக்குன்னு கட்டி வச்சிருவோம் அப்படிங்குது. நீ சொல்றதை பொறுத்துதான். அந்த பிள்ளை மனசுல யாரும் இல்லைன்னா கூடி சீக்கிரமே நீ சொல்றது நடக்கும்.
என்ன நீ பொசுக்கு நீ இப்படி கேட்டுப்படியே? நான்லாம் பொய் சொல்ற ஆளா? என் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன். நீ எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசிடுவேன். அந்த பிள்ளை சொன்னதுதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக பொய்யெல்லாம் சொல்லுவேனா நானு?
சே சே நீ பொய் சொல்லுவேன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் மற்றவங்க ஒரு வார்த்தை சொல்லும் போது தானே இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க போறீங்க. அதனால ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தையை அந்த பிள்ளைகிட்ட விசாரிச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்றேன்.
அதெல்லாம் நான் விசாரிச்சுட்டேன். நீ என் புள்ள மனசுல யாரும் இல்லையா, நான் யாரை சொன்னாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. பத்தாவதுக்கு நான் உங்க அக்கா பையனை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னதுக்கும் அந்த மச்சானுக்கு விருப்பமானு தான் கேட்கறாளே தவிர அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லலை நீ.
வர்றப்பவும் போறப்பவும் மச்சான் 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 தானே உயிரை விட்டுக்கிட்டு இருந்தா, அவளுக்கும் விருப்பம் இல்லாம பேசிக்கிட்டு இருப்பா. சரி எங்க அக்காட்ட எல்லாம் சொல்லிட்டேன், அக்காவும் எல்லாம் ஒத்து வர்ற மாதிரி இருந்தா முடிச்சுக்கோன்னு சொன்னான். நம்ம போய் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசுவோமா?
சரி நீ பையனை பெத்தவங்க நீங்க நீங்க சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும். சரி எப்ப ஜாதகம் பார்க்க போகலாம் அதையும் நீங்களே பார்த்து சொல்லிருங்களேன்.
இன்னும் திருவிழா முடிய மூணு நாள் தான் இருக்கு. காவடி, அதுக்கப்புறம் பொங்க, அதுக்கப்புறம் மஞ்சள் நீராட்டு விழா. சரி மூணு நாள்ல முடிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் ஆவணி ஒன்னாம் தேதி ஜாதகம் பார்க்க போகலாம். அதுக்கப்புறம் மொதல் முகூர்த்தத்துல நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சுக்கலாம். நான் சொல்றது சும்மா மேலோட்டமா சொல்றேன், எல்லாத்தையும் எல்லாத்தையும் கலந்து பேசிக்கிட்டு அப்புறம் சொல்றேன், சரியா?
சரி நீ ரொம்ப சந்தோஷம் அண்ணி. இதுல உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அது எப்படி சுமதி எனக்கு சந்தோஷம் இல்லாம இருக்கும்? என் பிள்ளைய நான் பெக்கலையே தவிர அவனை எடுத்து வளர்த்ததுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணியிருக்கிறேன். அவனுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, எனக்கு தான் மொதல் சந்தோஷம். பத்தாதுக்கு உன் மகன் வேற என் மகனை கட்டிக்கிறதுக்குன்னா இஷ்டம்னு சொல்லிவிட்டா. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு? என்னதான் இருந்தாலும் சந்தோஷமா வந்துட்டு சொல்றதுக்கு எல்லா சம்மதமும் இருந்தா நல்லா இருக்கும்ல. அதுக்காக தான் எல்லாத்தையும் கலந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமா சொல்லலாம்னு நினைச்சேன். அதனாலதான் மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமா இருந்துச்சு தவிர மற்றபடி சந்தோஷம் இல்லாமலாம் இல்லை.
சரி அண்ணி, ரொம்ப சந்தோஷம். என்ன பேசுறதுனே ஒன்றும் புரிய மாட்டுது. நம்ம ஜாதகம் பார்க்கறத நீங்க சொன்ன மாதிரி ஆவணி ஒன்னாம் தேதியே வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை போய் நான் உங்க அண்ணன்ட்ட சொல்றேன். உங்க அண்ணன் தான் ஏன் இந்த சம்மந்தத்தை விட்டேன்னு சொல்லி அந்த பேச்சு பேசினாரு. இப்ப எல்லாத்தையும் பேசி முடிச்சு சொன்னா அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவாரு.
என்ன சுமதி, நீ வர வர உனக்கு புத்தி கெட்டு போச்சு. அண்ணன்ட்ட தானே இதெல்லாம் பத்தி பேசியிருக்கணும் முதல்ல. நீ இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. போ, போய் முதல்ல அண்ணன்ட்ட கேட்டு அண்ணனுக்கு சம்மந்தமானு கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் சொல்லு. சும்மா நீ மட்டுமே முடிவெடுத்து எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கியா?
அண்ணி நீங்க வேற, நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்னை என்ன பேச்சு பேசினாரு தெரியுமா இல்லையா? ஏன் இந்த சம்மந்தத்தை விடுறேன்னு. அவருக்கு தான் இதுல முதல் சந்தோஷம். பாருங்களேன், இப்ப போய் சொன்னாங்களே நம்ம வீட்டில தான் வந்து நிப்பாரு.
சரி சுமதி, சரி சுமதி, அண்ணனுக்கு சந்தோஷம்னா எனக்கும் சந்தோஷம் தான். இல்ல அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை பேசாம இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேல, அதான் கோவப்பட்டேன்.
ச்சே, அப்பெல்லாம் இல்லை நீ, அவருக்கு தான் முழு சம்மதமே. பாருங்க, அவர்கிட்ட போய் நான் சொன்னாக்களே எவ்வளவு சந்தோஷப்படுவாருன்னு.
சரி சுமதி, நீ போ, போய் அண்ணன்கிட்ட சொல்லு. நானும் சமையல்ல கொஞ்சம் வேலை கிடக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதியம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும்.
சரி நீ பாருங்க, நான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கூட மாட ஒத்தாசை பண்றேன்.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ போய் அண்ணன்கிட்ட அதை பத்தி சொல்ற வழியை பாரு, நான் பாத்துக்கிறேன் எல்லா வேலையும்.
ம் சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி சுமதி, போயிட்டு வா.
சித்தி சொன்னா கேளு, அந்த வேலையாச்சும் நான் பாக்குறேன். சமையல் வேலையும் பார்த்துட்டேன், வீட்டு வேலையும் பார்த்துட்டேன். அட்லீஸ்ட் இந்த பாத்திரம் விளக்குற வேலையாவது என்கிட்ட கூட.
வேணாண்டியாம்மா, இவ்வளோ வேலையை பார்த்துட்டேன், இந்த பாத்திரத்தை விளக்குறதா எனக்கு பெரிய விஷயம். அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்.
ஐயோ சித்தி, ஏன் சித்தி இப்படி பண்ற? ஏன் எனக்கு இந்த வேலையை பார்க்க தெரியாதுன்னு நான் சொல்றேன்? நீ கொஞ்ச நேரம் நவுற, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன்.
போதுமா போதும், நீ பாத்திரம் விளக்குற லட்சணத்தை தான் நேற்று நைட்டே நான் பார்த்தனே. விடிஞ்சு வந்து பார்க்குறேன் பாத்திரம் பூரா சோப்பா இருக்கு. என்னத்தை தான் விளக்குனியோ.
என்ன சித்தி சொல்ற? சோப்பா இருந்துச்சா? இல்லையே, நல்லா தேய்ச்சி தானே கழுவுனேன், அப்புறம் எப்படி சோப்பா இருக்கு?
ஆமா ஆமா, நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சிருக்க, ஆனா தண்ணியில நல்லா தேய்க்கல.
ஓ, சோப்பை நல்லா போட்டு தேய்ச்சதுக்கு அப்புறம் தண்ணிலையும் நல்லா தேய்ச்சி கழுவணுமா?
நல்லா இருக்குடி ஆயா, இப்படி மட்டும் குடும்பம் பண்ணேன்னு வச்சுக்குவேன், உன் குடும்பம் ஓஹோன்னு இருக்கும்.
சரி சித்தி, சரி சித்தி, விடு விடு, எல்லாமே உடனே வந்துருமா என்ன? கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறது தான்.
நீ சொல்றது சரிதான், ஆனா நீ எப்ப கத்துக்க போறேன்னு தான் எனக்கும் தெரியல. சித்தி, சித்தி.
யாரு? சோனி வயசு மாதிரி இருக்கு. சோனி இங்க வா, கிச்சன்ல இருக்கேன்.
அட, ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்பு நல்லா இருக்கா?
டீப்பாவி, என்னதான் வருங்கால அத்தையா இருந்தாலும் இப்படியா? நான் நிக்கையிலே என்னை கண்டுக்காம அவ அத்தையே கேட்டுக்கிட்டு இருக்கா.
நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். நீ வாவே, நான் இட்லி சாப்பிடு. இல்லத்த, நம்ம வீட்லயும் இட்லி தான், சாப்பிட்டு தான் வரேன். சரி சரி.
ஏய் சோனி, இது உனக்கே ஓவரா தெரியல? சித்தி இங்க ஒருத்தி நான் நின்னுட்டு இருக்கேனா இல்லையா? என்னை கண்டுக்காம நீ பாட்டுக்கு வந்ததுல இருந்து எங்க சித்தியை பார்த்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அப்ப என்னை பத்தி உனக்கு மனசியா தெரியலையாடி?
ஐயோ சித்தி, நீங்க வேற. நேற்று வரும்போது நான் எப்பவும் போல உங்களை கூப்பிட்டுட்டே வந்தேனா, வந்தாக்களே என்ன சொல்றாங்க தெரியுமா இந்த அத்தை? என்னையெல்லாம் உனக்கு கண்ணு தெரியாது, உங்க அத்தையை மட்டும் தான் கண்ணு தெரியும் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் வந்தாக்களே அவங்கள ஃபர்ஸ்ட் நல்லா விசாரிச்சிட்டேன்.
ஓ அப்படியா, இதுதான் கதையா? நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்டி, என்னைய விட எங்க சித்தி தான் உனக்கு ரொம்ப முக்கியமோன்னு.
அது எப்படி சித்தி, நீங்க எல்லாம்லாம் நீங்க எனக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா?
ஓ, அப்ப நான் முக்கியம் இல்லையா? ஐயோ அத்தை, நம்மளாலாம் முடியாது. சண்டை போடுற அளவுக்குலாம் எனக்கு தெம்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமாதானமா போயிடலாம். அப்படிவா வலிக்கு.
நல்ல மருமக, நல்ல அத்தை. சரி என்ன சோனி இந்த பக்கம் வந்திருக்கிற காலையிலேயே?
இல்லை சித்தி, நீங்க தானே ஃபோன் பண்ணி நிறையா பூ சித்தப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க, இங்கே நிறையா இருக்கு, நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்களா? அதனாலதான் அம்மா அனுப்பி விட்டாங்க.
அட ஆமா சோனி, சுத்தமா மறந்துட்டேன் பத்தியா. அம்மாட்ட நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நைட்டு உங்க சித்தப்பா கோயிலுக்கு பூ எடுக்க போனாராம். அப்பம்போது பூ கம்மி ரேட்ல கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்துட்டாரு. நிறைய வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் இன்னைக்கு அவ்வளவு பூ வச்சேன். அதனாலதான் சரி கொஞ்சம் வீட்டுக்கு கொடுத்துடலான்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். சரி சரி இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சின்ன பொண்ணு இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இருக்கடி சித்தி, மாடியில உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இரு சின்ன பொண்ணு, நீ பேசிக்கிட்டு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம் சரி சித்தி, போய் எடுத்துட்டு வா.
என்ன சித்தி, உங்க தம்பி ஃபோன் பண்ணாங்களா? எப்போ வருவாங்களா? அவங்க அப்பாவுக்கு உடம்பு நல்லா இருக்காமா?
தெரியல சோனி, நைட்டு கால் பண்ணதுக்கு கால் கட் பண்ணி விட்டான். சரி தூங்குறான்ட்டு தான் மறுபடியும் பண்ணல. அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு சீக்கிரமே பண்ணேன், அப்பவுமே கட் பண்ணிட்டு தான் விட்டான். எனக்கு தெரிஞ்சு டிரைவ் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், அதனாலதான் கால் எடுக்கல.
இப்போ இன்னைக்கு வந்துருவாங்க தானே சித்தி?
தெரியல சோனி, ஆனா கண்டிப்பா நைட் கிளம்பியிருந்தானா இந்நேரம் ரீச் ஆயிடுவான். இல்ல இப்பதான் கிளம்பியிருந்தானா நைட் வந்துருவான். ஆனா கண்டிப்பா இன்னைக்குள்ள வந்துருவான்னு தான் நானும் நினைக்கிறேன்.
சித்தி வேணும்னா மறுபடியும் ஒரு வாட்டி கால் பண்ணி பார்க்கலாமா? அவங்க கிளம்பிட்டாங்களா என்னன்னு கேட்கலாம்ல. அப்புறம் மாமாவுக்கு வேற எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு வார்த்தை கேட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்.
சரி உன் ஆசையை ஏன் கெடுப்பானே, இரு நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வரேன், ரூம்ல இருக்கு.
ம் சரி சித்தி.
பூமாரி, பூமாரி, மற்ற டைம்லலாம் எப்ப பாரு பூமாரி வீட்லயே தான் இருப்பான். நம்ம வர்ற நேரத்துல மட்டும்தான் எங்கிட்டாவது போயிடுவான். இந்த அத்தை கூட நேரம் பார்த்து எங்கிட்டாவது போயிடுறாங்க. கரெக்டா நான் வர நேரம் பார்த்து யாருமே இருக்க மாட்டாங்க. அத்தை, லட்சுமி அத்தை,
இங்க என்ன பண்ற?
வா.
ஏய் கத்தாத.
மறுபடியும் மறுபடியும் கட் பண்ணி தான் விடுறான்.
சரி விடுங்க சித்தி, நீங்க சொன்ன மாதிரி டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அதனாலதான் கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. சரி விடுங்க. இந்த பொண்ணு கார் என்னன்னு சொன்னு தானே கேக்குது. உன் தம்பி வந்துட்டான்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம்.
சோனி, சிவா தான் வந்துட்டான் போல இருக்கு, வா போலாம்.
காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே. நினைப்பதும் தொல்லை, மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே. கண்கள் ரெண்டும் மூடும் போது நூறு வண்ணம் தோன்றுதே. மீண்டும் கண்கள் பார்க்கும் போது லோகம் சூன்யமாகுதே.